உறவுகள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குடி குடியை கெடுக்கும், புகைப்பழக்கம் உடல்நலத்திற்கு தீங்கானது, ரம்மி விளையாடுவது பழக்கமாகலாம், கவனமாக விளையாடவும், மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. இந்த மாதிரி வார்னிங் போட்டுட்டு உடம்புக்கு தீங்கானது தான், உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடியது தான் அப்படின்னு தெரிஞ்ச விஷயங்களையே அனுமதி கொடுக்குறாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணுன்னா, அந்த தண்ணி அடிக்கிற பழக்கம் அவங்கள உடம்பை கெடுக்கிறது இல்லாமல் அவங்க சுற்றி இருக்கவங்க, அவங்க நண்பர்கள், அக்கம் பக்கத்தினர், அப்புறம் ரோட்டில் போகிறவங்க வர்றவங்க எல்லாத்துக்கும் பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாமே ஒரு வார்னிங்கை போட்டுட்டு அனுமதி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி இந்த ஹெல்மெட் அணிகிற பழக்கம் நிறைய பேர் கடைப்பிடிக்கிறதில்ல. ஒன்று, அதை ஸ்ட்ரிக்டாக எல்லாருமே போட்டாகணும் அப்படிங்கிற கட்டாயத்தை கொண்டு வந்து அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இல்லையா, எல்லாருமே தான் போடுறது இல்லையே. எப்படி தண்ணி அடிக்கிறது எல்லாரும் தான் அடிக்கிறாங்க, ஒயின் ஷாப்பெல்லாம் மூடிட்டாக்க அங்கே போய் குடிப்பாங்க, இங்கே போய் குடிப்பாங்கன்னு ஏதாவது ஒரு சாக்கு சொல்கிற மாதிரி இந்த ஹெல்மெட்டுக்கும் எல்லாரும் தான் போடுறது இல்லையே. நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட நேரங்களை தாண்டி பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்கள்லேருந்து போலீஸ்காரங்கலேருந்து யாருமே ஹெல்மெட்டு போடுறதில்ல. அதுக்கும் ஏதாவது ஒரு சலுகை அறிவிச்சிட்டாக்கா நல்லதாக.